நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருக்க ஆலயம் பார்த்தீங்கன்னா தர்ம முனீஸ்வரர், அதாவது மதுரை, அதாவது இங்கேருந்து ராமேஸ்வரம் ரோட்டிலேருந்து மதுரை போகிற ரோட்டில் மெயின் சாலையில் இருக்கிறாரு. மதுரையிலேருந்து வர வழியிலையும் ராமேஸ்வரம் ரோட்டு போகிற நண்பர்களும் இந்த ஆலயத்தை கட்டாயம் பார்த்துருப்பீங்க. அதாவது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து, அதாவது ஆயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டுன்னு சொல்லி முடிச்சிட முடியாது, பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த முனீஸ்வரர் ஆலயம். அழகர் ஐயா அவர்களுக்கு முக்கியமாக காவல் தெய்வமாக வழங்குறாரு. அதுபோக சுற்றுவட்ட கிராமங்களுக்கு அவர் காவல் தெய்வமாக முனீஸ்வரர் வழங்குறாரு. தர்ம முனீஸ்வரர், தர்மம் நியாயம், அதாவது வழக்கு, அதாவது கோர்ட்டில் வழக்கு தீர்ப்பு சாதகமாகிறதுக்கு ஐயாவை வணங்கலாம். கட்டாயம் சாதகமாக வழக்கு எவ்வளோ நாள் வ வழக்கு நிலுவையில் இருந்தாலும் தர்மேஸ்வரரை நீங்கள் மனப்பூர்வமாக வணங்குனீங்கன்னா அது சரியாயிரும். தொழில், அதாவது ஒரு கடை வியாபாரம், தொழில் சார்ந்து கடன் சார்ந்து கடனை நிவர்த்தி பண்ணுறது எல்லாம் அனைத்தையுமே எது கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர் தான் தர்ம முனீஸ்வரர். முக்கியமாக பணம் செல்வம் அதிகரிக்கும். அவரை வணங்குறவர்களுக்கு கட்டாயம் அது தெரியும், சொல்ல தேவையில்லை. அதாவது அது போக சேவல், அது போக வீட்டில் சேவல் இந்த மாதிரிலாம் மனப்பூர்வமாக நேர்ந்து அந்த ஆலயத்துக்கு ஐயா முனீஸ்வரருக்கு விடுவாங்க. அதாவது திருவிழா காலங்களில் அழகர் வரும் பொழுது இங்கே நிப்பாட்டிட்டு தான் அழகர் வந்து முனீஸ்வரரை கேட்டுட்டு தான் உத்தரவு கேட்டுட்டு தான் அங்கே பயணிப்பார். அப்படியேப்பட்ட பழமை வாய்ந்த முனீஸ்வரர் ஆலயம் கட்டாயம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மெயின் நண்பர்களும் அதிகமாக பயிருங்க. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு ஆலமரம் இருந்தது, பெரிய அதிசய மரம். அது பலாயிரம் வருஷமாக அந்த ஆலமரம் இருந்தது. இப்போ சமீபத்தில் தான் அது விழுந்தது. புதுசாக ஒரு ஆலமரம் வச்சுருக்காங்க, அது நல்லா தெளிச்சு வருது ஐயாவோட சக்தியால். மிகவும் சக்தி வாய்ந்த முனீஸ்வரர், அதாவது நான்கு வழிச்சாலையிலே அமைஞ்சிருக்காரு. பார்க்கக்கூடிய நண்பர்கள் கட்டாயம் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை போங்க, வணங்குங்க, கேட்குறத கொடுப்பாரு. அதிகமாக பயிருங்க நண்பர்களே. முடிகிற அளவு நமது அப்பன் யூடியூப் சேனல் டிவி சேனலை அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டும் பேரன்பையும் தாருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்து கோவில் வாயிலாக உங்கள் அப்பன் சிவன் டிவி சேனலில் உங்கள் அன்புடன் என்றும் நமது சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.